எஸ், வணக்கம் மாஸ்டர். இப்போ நம்ம பார்த்த அந்த ஐக்கியவாத சமயத்தார் சொல்லக்கூடிய அந்த கூற்றுக்கு நம்முடைய ஆசிரியர் வந்து இங்கே என்ன மறுப்பு சொல்றாங்க, சைவ சித்தாந்தத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மாயை முதல் என வினையின் பான்மை முதல் எனவே மண்ணுபனை விதை மரபின் மயங்கும் மலம் சுத்தர்க்கு ஏயும் நெறி என்கொள் அதன் இயல்பு ஆயின் முக்தி என்பது என் என் மற்ற இவை நிற்க இரும் இரும் கலாதி உணர்வாய் மேய இனர் தன் உருவம் விளங்காமை விளக்கும் மிகும் உலகம் தனில் எண்ணில் இவை விடுங்கால் உணர்வு தோயும் நெறி இலதாதல் அறியாமை என நீ சொல்லியது மலம் என்பர் துணிந்துள்ளோரே அப்படின்னு அவங்க வந்து இதுக்கான மறுப்பு தெரிவிக்கிற பாடலாம் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்க, மறுப்பு தெரிவிக்காங்க. ஏன்னா ஐக்கியவாத சமயத்தார் வந்து சொல்றாங்க ஆணவ மலம் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லை, மாயை கண்மம் அப்படிங்கிற ரெண்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கு வந்து இங்க என்ன மறுப்பு தெரிவிக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். மாயை முந்தியது அல்லது வினை பகுதி முந்தியது என்று சொல்லும் நிலை, அதுதான் இப்ப மாயை கண்மம் ரெண்டும் இருக்குன்னு அவங்க வந்து சொல்றாங்க. இப்ப இந்த மாயை முந்தியதா அல்லது வினை வினை வந்து முந்தியதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வருது. அப்ப பனை மரம் முந்தியதோ அல்லது விதை முந்தியதோ என்று கூறும் முறைமை போல மயக்கத்தை தரும். மேலும் சுத்தனாக இருந்த உயிர்களுக்கு மாயை கண்மங்கள் பொருந்துவது எவ்வாறு என்ற கேள்வியும் இங்கு எழும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சுத்தமா இருந்து இப்ப வந்து உயிர்கள் சுத்தமா இருக்கு அப்படின்னா சுத்தமான உயிர்களுக்கு இந்த மாயை கண்மங்கள் வந்து பொருந்தினது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கு வருது. அம்மரங்கள் இயற்கை என்றால் முக்தி எவ்வாறு கிடைக்கும்? அப்ப அந்த மரங்கள் இயற்கைனா எப்படி முக்தி கிடைக்கும்? கலை முதலிய இந்த தத்துவங்கள் பொருந்திய பின் தத்துவங்கள் இந்த உயிர்களுக்கு தம் அறிவை கொடுத்து வந்து நமக்கு கலை முதலிய முப்பத்தாறு தத்துவங்கள் இருக்கு இல்லையா, அந்த தத்துவங்கள் எல்லாமே இந்த உயிர்களுக்கு வந்து இந்த தத்துவங்கள் உயிர்களுக்கு தங் தம்முடைய அறிவை கொடுத்து உயிர்களுடைய அந்த சொரூபம் விளங்காதபடி மறைத்து இந்த பிரபஞ்சத்தையே காட்டி நிற்கும் என்றால், இப்ப வந்து இந்த தத்துவங்கள்லாம் கொடுக்கப்பட்ட பிறகும் இந்த உயிர்கள் வந்து இந்த உலக அறிவை மட்டும்தான் அறியுது. அப்ப இந்த உயிர்களுடைய சொரூபம் விளங்காதபடி தன்னை அறிய மாட்டாது நிக்குது இல்லையா, இந்த உயிர்களின் சொரூபம் விளங்காதபடி மறைத்து இந்த பிரபஞ்சத்தையே காட்டி நிற்கும் என்றால் கலை முதலிய தத்துவங்கள் நீங்கிய அந்த கேவல நிலையில் உயிர்களினுடைய அறிவு விளங்காது இருப்பதற்கு காரணம் என்ன என்ற கேள்வி இங்கு எழும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ தனக்கு அந்த வினையினுடைய அடிப்படையில அதற்கு ஏற்ற போல தனுகரண புவன போகங்கள் கொடுத்தாலும் அந்த கருவி கரணங்களின் மூலமாக, அதாவது பாச கருவிகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, இந்த பாச கருவிகளின் வழியாக இந்த பாச ஞானமாகிய உலக அறிவை மட்டும்தான் அது பெறுதே ஒழிய அந்த தன் அந்த உயிர்களுடைய தன்னுடைய சொரூபம் வந்து என்ன, தான் நான் யார் அப்படிங்கிற விஷயம் அதுக்கு தெரிய மாட்டேங்குது இல்லையா? அந்த உயிர்களுடைய சொரூபம் விளங்காதபடி மறைத்து இந்த பிரபஞ்சத்தை மட்டுமே அதை காட்டி நிற்கும் அப்படின்னா இந்த கேவல நிலையில உயிர்களுடைய அறிவு விளங்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற அந்த கேள்வி இங்கே எழுது. அதற்கு பதில் அறியாமை என்றால் அந்த அறியாமையே நாம் கூறும் அந்த ஆணவ மலமாகும் என்று அறிஞர்கள் சொல்றாங்க. அப்ப இந்த தன்னை பற்றி அறியாமல் இருக்கு இல்லையா, தன்னை பற்றியும் அறியல, பதியை பற்றியும் அறியா அறியாது, ஆஹ் அந்த உலக அறிவை மட்டுமே அல்லது இந்த பிரபஞ்ச அறிவை மட்டுமே அது வந்து காட்டி நிற்குது அல்லது அறிந்து நிற்குது. அப்ப தன்னை பற்றிய ஒரு அறிவோ, நான் யார் அப்படிங்கிற தன்னை பற்றிய அறிவோ அல்லது இறைவனை பற்றிய அறிவோ, பதி யார் அந்த பதியை பற்றிய ஒரு அறிவோ அதுக்கு வந்து இல்லை. அப்ப இந்த அறிவு இல்லாம இருக்குது இல்லையா, இதுக்கு காரணம் அந்த உயிர்களுடைய அறியாமை. அந்த அறியாமையை தான் இங்கே அவங்க ஆணவ மலம் அப்படின்னு வந்து சொல்றோம் அப்படின்னு அறிஞர்கள் இந்த இதுக்கு வந்து பதில் கொடுக்குறாங்க. ஓகே மாஸ்டர், அப்ப இதுல வந்து இந்த இடத்துல வந்து மாயை வினை அப்படிங்கிற ரெண்டு இருந்துச்சு அப்படின்னா மயில் நம்ம அந்த உயிர்களுக்கு வந்து மாயை முதல்ல வந்து பொருந்துச்சா அல்லது வினை வந்து பொருந்துச்சா அப்படிங்கிற அந்த கேள்விகள்லாம் நமக்கு வந்து வருது. அது மட்டும் இல்லாம சுத்தமா அந்த உயிர்கள் இருக்கு அப்படின்னா அந்த மாயை கண்மங்கள்ல வந்து பொருந்துனது எதுக்காக அப்படிங்கிற கேள்விகள் வருது. அதுக்கப்புறம் இந்த தத்துவங்கள்லாம் கொடுக்கப்பட்டாலும் இந்த உயிர்கள் வந்து இந்த உலக அறிவை மட்டுமே அவை வந்து அறிந்து நிற்கின்றன. ஆனால் தன்னை ப தன்னை பற்றிய உள்ள அறிவோ அல்லது பதியை பற்றி உள்ள அறிவோ அதற்கு இல்லாததற்கு காரணம் அதனுடைய அறியாமையாகிய அந்த ஆணவ மலம் அப்படின்னு அறிஞர்கள் பதில் சொல்றாங்க. ஸோ அந்த ஆணவ மலம் இல்லை என்று கூறுகின்றவர்கள் மாயை கண்மம் உண்டு என்கின்றனர். அவங்க என்ன சொல்றாங்க, ஆணவ மலம் இல்லை ஆனா மாயை கண்மம் இருக்கு அப்படிங்கிறத அவங்க ஒத்து ஒத்துக்கொள்றாங்க. மாயை உடல் முதலியவற்றை குறிக்கும். மாயைங்கிறது ஏன்னா மாயையிலிருந்து தான் நமக்கு அனுகரண புவன போகம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த மாயைங்கிறது உடல் முதலியவற்றை குறிக்கும். கண்மம் அப்படிங்கிறது இந்த வினையை குறிக்குது. ஸோ இப்பொழுது உடலால் கண்ம வினைகள் வருகின்றதா அல்லது கண்ம வினையால் உடல் வடிவம் தோன்றுகிறதா என்ற ஐயம் அப்புறம் வந்து எழும்புது. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நம்ம அந்த வினைக்கு வினையினுடைய அடிப்படையில் தான் நமக்கு இந்த உடல் கொடுக்கப்படுதுன்னு சொல்றோம் இல்லையா? இந்த உடலால தான் இந்த கண்ம வினை வந்துச்சா அல்லது கண்ம வினைக்கு ஏற்றபடிதான் இந்த உடல் கொடுக்கப்பட்டதா? அடுத்த கேள்வி இங்க வருது. ஸோ இது மரம் முந்தியதா அல்லது விதை முந்தியதா என்பது போல போல்வ போல்வதாகும். மேலும் இவ்விரு கண்மங்களும் உயிருக்கு இயல்பு என்று கூறினால் இயல்பு நீங்காது. அப்ப வந்து இந்த மாயை கண்மம் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் அல்லது இங்க இந்த இடத்துல இவ்விரு கண்மங்களும் உயிருக்கு இயல்பு அப்படின்னு சொன்னா அந்த இயல்பு நீங்காது. அப்படியானால் முக்தி உண்டு என்று கூற முடியாது. வினை நீங்காது அப்படின்னு இப்ப முக்திங்கிறதும் அங்க பாக்குது. அங்க வந்து ஒரு முக்திங்கிற அந்த சொல்லுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும் இல்லையா? அப்படியானால் அங்கு இங்கு வந்து முக்தி உண்டு என்று நாம் கூற முடியாது. இவை இரண்டும் நீங்கினால்தான் முக்தி. எனவே முக்தி என்பது இல்லை என்று முடியும். எனவே உயிரின் அறியாமையே இங்கு ஆணவ மலம் என்று விளக்கம் இப்பாடலில் தரப்பெறுகிறது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல அந்த உயிரினுடைய அறியாமை அதுதான் வந்து ஆணவ மலம் அப்படின்னு வந்து இங்க சொல்றாங்க. ஸோ இந்த கண்மங்கள் உயிருக்கு இயல்பு இயல்பு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அது வந்து இயல்பு நீங்க இல்லையா? இப்போ வந்து குற்றம் குணம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்போ குணம் அப்படின்னா அது ஒரு நாளும் மாறாது, அந்த குணத்தை மாற்ற முடியாது. ஆனா அந்த குற்றம் அப்படிங்கிறது மாறக்கூடியது. அது மாதிரி இங்க வந்து அந்த வினையும் அந்த வினை அப்படிங்கிற இரு இவ்விரு கண்மங்களுமே உயிருக்கு இயல்பு அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த இயல்பு நீங்காது. அந்த இயல்பு நீங்கள அப்படின்னா முக்தியை பெறவே முடியாது. முக்திங்கிற இந்த கான்செப்டே இங்க எடுக்க முடியாது. அதுதான் அவங்க சொல்றாங்க. ஸோ இவை இரண்டும் நீங்கினால்தான் முக்தி, இவ்விரு கண்மங்களும் நீங்கினால்தான் முக்தி அப்படின்னு சொல்றாங்க. அல்லது முக்தி என்பது இல்லை அப்படின்னு ஆயிரும். எனவே இந்த உயிரினுடைய அறியாமைக்கு காரணம் இந்த ஆணவ மலம் அப்படின்னு சொல்லி இங்க விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க மாஸ்டர். அப்ப வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதலில் வந்து தூயதாய் இருந்த இந்த உயிரை மாயையும் கர்மமும் வந்து பற்றின எனின் இவை இரண்டுள் உயிரை முதலில் பற்றியது மாயையா அல்லது கண்மமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. அடுத்தது பனை முந்தியதா அல்லது விதை முந்தியதா அப்படிங்கிற கேள்வி வரம்பின்றி ஓடுவதை போல இந்த கொள்கையும் மயக்கத்தை தருவதா இருக்கு. மலங்கள் இரண்டும் தூய ஆன்மாவை ஏன் வந்து பற்றின? இந்த மலங்கள் ரெண்டுமே ஏன் இந்த தூய ஆன்மாவை வந்து பற்றுச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ இவை இரண்டும் இடையில் பற்றவில்லை, அவை ஆன்மாவில் இயற்கையாக உள்ளன என்று கூறினால் இயற்கை என்பது என்றைக்கும் அறிவில்லாதது. ஆதலால் இந்த இரு மல கட்டிலிருந்தும் வீடு பேறு என்ற ஒன்று இல்லாததாய் முடியும். முன்னாடியே நம்ம பார்த்தோம் இல்லையா, இயற்கையே இயல்பாவே இருக்கு அப்படின்னா ஒரு நாள் முக்திங்கிறதும் நமக்கு வந்து கிடைக்காது. ஏன்னா அந்த இயல்பை மாற்ற முடியாது. மேலும் கலை முதலியவை உயிரை வந்து பொருந்திய பின் பிற பொருளை அறிகின்ற அந்த அறிவை பெறுகிற உயிர் தன்னை அறியாமல் இருப்பான் ஏன்? தன்னையே அறியல, பதியை பற்றியும் அறிய முடியாம அந்த அறியாமையில இருக்கு. அந்த அறியாமை தான் ஆணவ மலம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ மாயை தான் இத்தகைய அறியாமையை செய்தது என்றால் கலை முதலியன நீங்கிய விடத்து தன்னைத்தான் உணர்கிற ஆற்றல் விளைய வேண்டும் அன்றோ. இப்ப மாயை தான் இந்த மாதிரியான அறியாமையை கொடுத்தது அப்படின்னா இந்த க அந்த கலை முதலியன நீங்கிய விடத்து இந்த கலை தத்துவங்கள் இந்த வினைகள் இதெல்லாமே நீங்கின பிறகு அப்ப தன்னைத்தான் அது உணரணும்ல, அப்பவும் அது உணர முடியல. அப்போதும் உயிரை தடுப்பது அறியாமையே என்று நீ மறுமொழி கூறுவான கூறுவாயானால் நீ சொல்லும் அந்த அறியாமையே ஆணவ மலம் என்று விடையிருப்பர் அப்படின்னு சொல்லி இங்க வந்து அறிவுடையோர்கள் வந்து சொல்றாங்க. ஸோ மாயை வினை என்று இரண்டே மலங்கள் உள்ளன என்று கொண்டால் எழும் அந்த சிக்கல்களை பாடலில் வினாவிடை முறையில் ஆசிரியர் விடுவிக்கிறார். உடல் கருவி முதலியன வினைக்கு ஈடாக வருவன என்னும் போது வினை முந்தியதாகிறது. இப்போ உடல் கருவி முதலியன வினைக்கு ஈடாக கொடுக்கப்படுது அப்படின்னா அந்த வினை வந்து முந்தியதா ஆகுது இல்லையா? வினைக்கு ஈடாக தானே கொடுக்க. அப்ப முதல்ல தான் வினை செஞ்சிருக்காங்க, அதுக்கு தக்கன உடல் கருவி கொடுத்ததா ஆயிரும். அதனால வினை முந்தியதாயிருது. வினை ஆற்றுவதற்கு உயிருக்கு உடல் தேவைப்படுகிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த உடல் வந்து அப்படியானால் உடல் மாயையின் காரியம், ஆதலால் அங்கு மாயை முந்தியதாகிறது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இப்போ வந்து உடல் கருவிகள் வந்து வினைக்கு ஈடாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னோம்னா வினை அப்படிங்கிறது முதல்ல வந்ததா ஆயிரும், வினை முந்தியதாகிறது. இந்த வினை ஆற்றுவதற்கு இந்த வினையை செய்யணும்னா அந்த உயிருக்கு உடல் தேவை. அப்ப அந்த உடல் எதுல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு? மாயையிலிருந்து தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியானால் உடல் மாயையின் காரியம், ஆதலால் மாயை முந்தியதாகிறது. இது எவ்வாறு உள்ளதெனில் அந்த பனை முந்தியதா அல்லது பனையினுடைய விதை முந்தியதா என்ற கேள்வி அந்த வரா வழக்காய் வரம்பின்றி ஓடுவதை போன்றது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த முந்தின கேள்விக்கு வந்து விடையாக இந்த மாயையும் கண்மமும் இந்த உயிரை இடையிலே வந்து பற்றவில்லை, அவை இரண்டும் உயிரின் இயல்புகள் என்று விடையிருத்தால் இயல்புகள் அழிவது இல்லை, இயல்புகள் அழிந்தால் பொருளே அழியும். ஆதலால் கட்டிலிருந்து நீங்கிய அந்த வீடு பேறு என்பதே இல்லாமல் போகும். அந்நிலையில் முக்தி நிலை என்ற அந்த பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ இவை தவிர கலை முதலியவை மாயையின் காரியங்களாய் உயிரை வந்து பற்றிய பின்னரும் உயிர் உலகத்து பிற பொருட்களை அறிகின்ற அந்த ஆற்றல் பெறுகிறதே அன்றி தன்னைத்தான் அறியும் அந்த ஆற்றல் அற்று இருக்கிறது என்பதையும் காண்கிறோம். ஸோ தன்னைத்தான் அறியும் அந்த ஆற்றல் என்பது ஆன்ம ரூபம் எனப்படும். இப்ப தன்னையும் தான் யார் அப்படிங்கிறதும் அதுக்கு தெரியல இல்லையா? அந்த ஆன்ம ரூபமும் அதுக்கு வந்து ஆன்ம தரிசனம் ஆன்ம ரூபம்னு சொல்லுவாங்க, அதுவும் அதுக்கு தெரியல. ஸோ அதற்குரியாக அந்த மாயை விரிந்து பரந்த பொருள் ஆதலால் ஆன்மாவின் இயல்பை மறைத்து மயக்குகிறது என்று விடை சொல்லக்கூடும். அவ்வாறாயின் கலை முதலிய நீங்கிய காலத்தே இந்த உயிர் தன்னைத்தான் அறிய இயலவில்லையே, அதற்கு காரணம் என்ற காரணம் என்ன என்ற அந்த வினாவானது இங்கே எழுகிறது. அப்ப அந்த உயிரினுடைய அறியாமை அது தன்னைத்தானே உணர மாட்டாது தடுத்து நிற்கிறது என்று விடை சொல்வாயாயின் அந்த அறியாமையே சைவ சித்தாந்தத்தில் ஆணவம் என்ற பெயரால் குறிக்கப்படுகிறது என்று தெளிந்து துணிந்த அறிவுள்ளோர் விடை இருப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, விதை முந்தியதோ பனை முந்தியதோ என்ற கேள்வி அப்படிங்கிறது வடமொழி வழக்கில் தாள பீஜ நியாயம் என்று வழங்கப்படும். தாளம்னா பனை, பீஜம்னா வித்து அப்படின்னு சொல்லி எங்க வட சொல்ல உள்ளதை நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க மாக்கு. அப்ப இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உயிரினுடைய அறிவை மறைத்து நிற்கக்கூடிய அந்த அந்த அறியாமை, அந்த அறியாமை இருக்கு இல்லையா, அதுதான் அந்த ஆணவ மலம் அப்படின்னு சொல்லி சைவ சித்தாந்தம் எடுத்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாயை வினை அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை பத்தியும் எது முந்துச்சு எது முந்துதான் வந்துச்சு, அது உண்மையாவே இயல்பாவே அது ரெண்டு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இயல்பா மாற்ற முடியாது. அப்ப அதை அதை நீங்களே அப்படின்னா முக்திங்கிற பேச்சுக்கே அங்க இடம் இல்லை, அந்த மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஐக்கியவாத சமயத்தார் சொன்ன அந்த கூற்றுக்கு மறுப்பாக இங்க ஆசிரியர் வந்து அதற்கான பதிலை வந்து இங்க சொல்லியிருக்காங்க master. Masters, thank you masters.